மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆடி மாதம் ரொம்ப அருமையான மாதம் மிதுனத்திற்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
தொழிலில்
நல்ல முன்னேற்றங்கள்லாம் இந்த காலகட்டம் வந்து ஏற்படும். ரெண்டில் வந்து சூரியன் புதன். உங்களுக்கு லக்னாதிபதி வந்து ரொம்ப சோர்ந்து இருந்தால் கூட இந்த காலகட்டத்தை முடிச்சே ஆகணும். நீங்களே வந்து ஒரு அதிரடி திருப்பமாக இறங்கிடுவீங்க களத்தில் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதிரடியான ஆட்டம் ஆடணும். அதற்கு தான் இந்த ஆடி மாதமே வந்திருக்குது. இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளையும் நல்லா வந்து செய்யலாம்.
இறைவனுடைய
பரிபூர்ண அருட்கடாட்சம் இப்போதெல்லாம் கிடைப்பது. கணவன் மனைவிக்கிடையே வந்து நிறைய அந்த ஊழல்லாம் இருந்தால் அதெல்லாம் கலைந்து இப்பொழுது கூடலாக மாறுவது. மிதுனத்திற்கு எதிர்பார்த்த அனைத்தும் சிறப்பாக நடைபெறும். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஆடி மாதத்துக்குரிய சிறப்பான பலாபலன்களை 12 ராசிக்கும் துல்லியமாக காணவிருக்கிறோம். மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆடி மாதம் ரொம்ப அருமையான மாதம் மிதுனத்திற்கு அப்படின்னு சொல்லலாம். நல்லது நடக்குமாமா, இப்போ நடக்குமா, அப்போ நடக்குமா, எப்போ நடக்கும், இவ்வளோலாம் நான் முயற்சி போட்டிருக்கிறேன் அப்படின்னு ஆவலாக காத்து கொண்டிருப்பவர்கள். ஒரு கோணாதிபதியும் ஒரு கேந்திராதிபதியும் இணைந்திருக்கிறார்கள் ராசியிலே. அருமையான அட்டகாசமான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றங்கள்லாம் இந்த காலகட்டம் வந்து ஏற்படும். ரெண்டில் வந்து சூரியன் புதன். உங்களுக்கு லக்னாதிபதி வந்து ரொம்ப சோர்ந்து இருந்தால் கூட இந்த காலகட்டத்தை முடிச்சே ஆகணும். நீங்களே வந்து ஒரு அதிரடி திருப்பமாக இறங்கிடுவீங்க களத்தில் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதிரடியான ஆட்டம் ஆடப் போகிறீர்கள். உங்களுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் வந்து சிறப்பாக வந்து ஒரு உத்வேகத்தை கொடுத்து நிறைய வந்து முயற்சி போட்டால் அந்த முயற்சிலாம் பலிக்கலன்றவங்களுக்குலாம் இப்போ நல்லா வந்து பலிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. தொழிலில் வியாபாரம் உத்தியோகம் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுப்பது. யோகமான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். திருமண பேச்சுவார்த்தைகள் வந்து நடந்தேறுவது. ஒரு சிலருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம், ஒரு சிலருக்கெல்லாம் அந்த விந்தனெல்லாம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது, அந்த கவுண்ட்டு கம்மியாக இருக்குது, அது வந்து நீர்த்து போயிருக்கு, சத்து இல்லை அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ வந்து ரொம்ப சக்தி, அது இயற்கையாகவே சக்தி பெறும்னு சொல்லலாம். குலதெய்வத்துக்கு மட்டும் ஒரு வழிபாடு வச்சுட்டு வந்துட்டாங்கன்னா குலதெய்வத்தோட பரிபூர்ண அருளும் குருவின் பரிபூர்ண அருளும் கிடைக்கப்பெற்று உங்களுக்கு நிறைய அப்படி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உங்களுக்கு கொடுக்க போகுது. நல்ல ஒரு தேஜஸ் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடியது. ஏன்னா சுக்கிரன் வந்து இந்த மாதத்தில் நமக்கு 12ல இருந்து நமக்கு ராசிக்கும் வந்து பயணிக்க போகிறார். அவர் தான் வந்து புண்ணியாதிபதி அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இது வரைக்கும் வந்து சோர்ந்து போயிருக்கிறோம், எங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள், எங்களை ஆழ்மன ஆசைகள் எல்லாமே நிறைவேறுமா அப்படின்றவங்களுக்குலாம் உங்களை அனைத்து விருப்பங்களையும் இறைவன் வந்து, பா தம்பி நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட, இனிமே உன்னை கஷ்டப்படுறதுக்கு எதுவும் கிடையாது, நீயும் நிறைய முயற்சி போட்ட இல்லையா, எப்படி வந்து சிவபெருமான் வந்து கடும் தவம் புரியவருக்கு வந்து ஒரு ஆசிகள் வழங்குறாரு. அந்த மாதிரி இப்போ வந்து இறைவனே வந்து உங்கள் கண்ணெதிரே தோண்டி சொல்லுப்பா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்க போறாரு. நீங்களும் டக்கு டக்குன்னு சொல்ல போறீங்க, உங்களுக்கு எல்லா காரியமும் நடக்க போகுது. அதற்கு தான் இந்த ஆடி மாதமே வந்திருக்குது. இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளையும் நல்லா வந்து செய்யலாம். இந்த ஆடி மாதம் இருக்கக்கூடிய 31 நாட்களும் உங்களுக்கு வந்து பொற்காலன்னே அப்படின்னு சொல்லலாம். நல்லா இருக்கு. நல்லா வந்து விரைந்து செயல்பட்டு உங்களுக்கு வந்து எல்லாமே சிறப்பாக்கி கொள்ளுங்கள். பூர்வீக சொத்தில் இருந்த அந்த வழக்குகள் இதெல்லாம் தீர்வது, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து கொடுப்பது, நல்ல ஒரு புதிய சொத்து வாங்குது, வண்டி வீடு வாகன யோகம் ஏற்படுவது அனைத்திலும் அருமை. பெண்களுக்கு வந்து நிறைய அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் இதையும் கடந்து சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பேராற்றல் இந்த காலகட்டம் கிடைச்சிரும். குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள், குழந்தைங்களுக்காக நிறைய முயற்சி போட்டோமா எதுவும் நடக்கலன்றவங்களுக்கெல்லாம் அந்த வேலை கிடைக்கிறதுலேருந்து திருமணம் ஆகிறதுலேருந்து அவங்க கல்வியிலேருந்து எல்லாமே நினச்ச மாதிரி நீங்கள் செய்து முடிப்பது, வழக்கு கிழக்கு இருந்தால் அதெல்லாம் வந்து நீங்கள் வெற்றி காண்பது, வயதானவர்களுக்கு எல்லாமே வந்து நடக்கும், கொஞ்சம் தாமதமாக நடக்கும், மற்றபடி எல்லாமே அருமை. நீங்கள் வந்து துணிந்து களமிறங்கி செயல்படுத்தி கொள்ளலாம். திருமண பேச்சுவார்த்தைகள், பிரேக்கப்பான காதல்லாம் ஒன்று கூடுவது, இல்லங்களில் சொல்லி அதற்கான ஒரு ஒப்புதல்லாம் வாங்கி கொள்வது, இறைவனுடைய பரிபூர்ண அருட்கடாட்சம் இப்போதெல்லாம் கிடைப்பது, கணவன் மனைவிக்கிடையே வந்து நிறைய அந்த ஊழல்லாம் இருந்தால் அதெல்லாம் கலைந்து இப்பொழுது கூடலாக மாறுவது, மிதுனத்திற்கு எதிர்பார்த்த அனைத்தும் சிறப்பாக நடைபெறும். அந்த அளவுக்கு நிறைய கஷ்டப்பட்டாச்சு. கடன் பிரச்சனை, உடல் உபாதை, ஏன்னா உடல் உபாதை நிறைய கஷ்டப்படுறவங்க டே டு டே லைஃப்பில். அதே போல் எல்லையுமே வந்து நான் எதெல்லாம் சாதிக்கணும்னு வந்து உத்வேகத்துடன் எப்போ எனக்கு நடக்குமா முயற்சிகள்லாம் பண்ணிட்டு நல்லா நான் காத்துக்கிட்டு இருக்கேன், நான் உழைப்பை போட்டிருக்கேன், நடக்குமா அப்படின்ட்டு ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இது நல்ல மாதம். நீங்கள் வந்து அந்த எதிர்பார்ப்பை மட்டும் வச்சுக்காதீங்க. எதிர்பார்ப்பு இல்லாமல் அவங்க முயற்சியை போட்டுட்டு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நீங்கள் செல்லும் பொழுது எல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து தொழிலில் இருக்கக்கூடிய நேர்முக மறைமுக எதிரிகள் எல்லாம் இனம் கண்டு கொண்டு நீங்கள் அதை இது பண்ணிடுவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம், ஏன்னா நிறைய வந்து ஒரு தசாபுத்திலாம் சிறப்பு இல்லை அப்படின்றவங்களுக்கு, ஒரு சனி தசா, ராகு தசா, கேது புத்தி இதெல்லாம் நடக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் உடம்புல சத்து குறைபாடு மாதிரி தோணும். சூடு உஷ்ணம் சம்மந்தப்பட்ட இது, தொண்டையில் வந்து இஎன்டி சம்மந்தமான பிரச்சனை, இந்த காரம் தண்ணி இந்த காரமாக சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். ஸ்பைசி உணவுகளை, வண்டி வாகனங்களை செல்லும் பொழுது கவனம், இரவு நேர பயணங்களில் கவனம், தொழில் சில நிறைய ஒரு ப்ரெஷரு, ஒர்க் ப்ரெஷர் இந்த டைம்குள்ளே முடிச்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நமக்கு லக்னாதிபதியும் கொஞ்சம் வகரமாக இருக்கனால கோபம், ஆத்திரம், எரிச்சல் இருக்குது. இதை மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டா போதும். குடும்பத்தில் வந்து கொஞ்சம் அன்பு அரவணைப்பாக பக்குவமாக நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம சந்திக்கிறவங்கலேருந்து, அக்கம் பக்கத்துலேருந்து, வேலை பார்க்குற இடத்துலேருந்து நம்ம கொஞ்சம் பொறுமையாக கடந்து வந்துட்டால் இந்த காலகட்டம் வீட்டுக்கு போனாலும் நம்மளுக்கு ஒரு டென்ஷன், ஒரு எரிச்சல், வேலைக்கு போனாலும் எரிச்சல், அதை மட்டும் கொஞ்சம் அந்த ஒரு மூட் ஸ்விங்கை மட்டும் கொஞ்சம் தளர்த்தி கொண்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தேவைப்பட்டால் மட்டும் இரவு நேரங்களில் பயணத்தை வச்சுக்கோங்க. மற்றபடி அனைத்துமே உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. சொத்து சேர்க்கையிலேருந்து, ஒரு பழசை கொடுத்து புதுசாக மாற்றுறதுலேருந்து, நம்மளுக்கு தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு முன்னுக்கு வர்றதுலேருந்து, அது தொழிலாக இருந்தாலும் பிஸ்னஸாக இருந்தாலும் ஒரு விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கும். பெட்ஸ் எல்லாம் வளர்க்குறீங்க இந்த காலகட்டம் அப்படின்றவங்கெல்லாம் அந்த பெட்ஸுக்கு நீங்கள் வந்து நல்லா வந்து ஆரோக்கியமாக பார்த்துக்கொள்வதெல்லாம் ரொம்ப அவசியம். இல்லை அந்த பெட்ஸெல்லாம் வளர்க்கக்கூடிய அந்த ட்ரஸ்ட்டுங்களுக்கு உதவி பண்ணுங்கள். அது இன்னும் உங்களுக்கு வந்து கூடுதல் பலத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு அது ஒரு கிரக ஆக்டிவேஷனாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குலதெய்வ வழிபாடு இப்போ மஸ்ட்டு. ஏன்னா ஆடி மாதத்தில் சொல்லியிருக்கிறோம், ஆடி முதல் நாளில் வந்து அம்பாளையையும் குலதெய்வத்தையும் இல்லத்திற்கு வரவழைத்து எப்படி வழிபாடு பண்ணுவதுன்னு ஒரு பதிவே இருக்குது. அதையும் பார்த்து நீங்கள் வரவழைத்து, ஏன்னா எப்படி நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை ஆனுவல் டே கொண்டாடுறோம் இல்லையா, அதே போல தான் நம்ம சாமியையும் வந்து அவங்களுக்கு சந்தோஷமாக அவங்கள நம்ம கூட தான் இருக்கிறாங்க, இருந்தாலும் நீங்கள் இருங்க. ஒருத்தங்க விருந்தாளி, ஒரு அம்மாவோ நம்ம அம்மாவோ நம்மளுடைய அப்பாவோ ஒரு வீட்டுக்கு வர இருக்காங்க, இருந்தால் கூட நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது, நீ என் கூட தான் இருக்கணும்னு அவங்கள சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தான் அவங்க நம்மளோடயே இருப்பாங்க. அப்படி தான் சாமி கிட்ட கூட நீ எங்கேயும் போகக்கூடாது, நீ என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு வந்து சாமிக்கு வந்து நம்ம நன்றியை தெரிவிக்கிறதெல்லாம் அந்த மாதிரி நம்ம சொல்லும்பொழுது, அந்த மாதிரி வழிபாடுகளை செய்யும்பொழுது ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் வந்து அம்பாளை வந்து சிறப்பாக ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது உங்களுக்கு மகத்தான வெற்றியை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அந்த செவ்வாழை மத்தியானம் 1 to 2 நீங்கள் ஒரு சாப்பாடு அன்னதானம் செய்யும்பொழுது உங்கள் கர்மா கிளென்சிங் ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமோகமாக அனைத்து விதமான பலன்களையும் பெற்றுத்தரும். வண்டி வாகனங்கள்லையும் உடல் பிரயாணங்கள்லையும் உடல் ஆரோக்கியத்திலையும் மட்டும் ரொம்ப அதிகப்படியான கவனத்தை எடுத்துக்கணும். இந்த ஈகோ, கோபம், இந்த எரிச்சல் இதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா போதும். இந்த மாதம் மிக அருமையான மாதமே. மிதுன ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆடி மாதம் வந்து அம்மனுக்குரிய வந்து ஒரு விசேஷமான மாதம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் வந்து வருகின்ற ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமெல்லாம் அம்பாளுக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாட்கள். இந்த நாட்களில் வந்து உங்களால் என்ன தசாபுத்தி நடக்குதோ, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அந்த தசாபுத்திக்குரிய எண்ணிக்கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுப்பதோ, இல்லை 33 எலுமிச்சம்பழம் முதல் நாளே வாங்கி அதை நல்லா கழுவி நம்ம வந்து நம்ம என்ன கோரிக்கை வச்சுருக்கோமோ அந்த கோரிக்கையை நினைத்து ஒரு நல்லா சகப்பு துணியில் மூட்டை கட்டிட்டு ஒரு மஞ்சத்தூள் ஒரு குங்குமம் பாக்கெட்டோடு நம்ம வந்து அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களில் வந்து கொடுத்துட்டு வந்துடணும். உதிரியாகவே ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் உங்களுக்கு வந்து நிறைவாக விரைவாக நிறைவேறும். அதை கொடுத்துட்டு வந்து பாருங்கள். அந்த சுக்கிரனை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிவிடுவோம் அது கொடுக்கும்பொழுது. நம்ம அதே போல் தான தர்மம் நிறைய பண்ணணும். அதை நீங்கள் இதே மாதிரி செவ்வாய்க்கிழமை கொடுத்தாலும் சரி, வியாழக்கிழமை கொடுத்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை அந்த மத்தியானம் 1 to 2 கொடுக்கும்பொழுது இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்கலாம். அன்னதானம் நான் சொல்லியிருக்கிறேன் எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு, நல்ல ஒரு இனிப்போட ஒரு ஃபுல் மீல்ஸு, ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே வந்து சில்லறை பணம் ஒரு 21 ரூபாய் வைத்து கொடுக்கும் பொழுது மிகப்பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்நாளில் வந்து நீங்கள் காண முடியும். அதே போல் நான் சொல்லியிருக்கிறேன், எப்பவும் இப்போ இருக்க ராகு கேதுக்கு மட்டும் இல்லை, எப்போ உங்கள் வாழ்க்கையில் காரியமே நடக்கலாமா, ரொம்ப இக்கட்டாக இருக்கிறேன் அப்படின்றவங்கெல்லாம் நல்ல பலன்கள் நடக்கவும், இல்லை நான் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்க இதுலேருந்து வெளியில் வருவதற்கும் அமிர்த நேரத்தை தவற விடாதீர்கள். யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடம் வந்து நல்ல ஒரு ஆன்மீக பலத்தை, நாணத்தை, நம்மளுடைய வறுமையை போக்கி நல்ல செல்வ வலிமையை கொடுத்துரும். ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடம் செவ்வாய்க்கிழமை நம்மளுக்கு வரக்கூடிய 4 to 4:30, வெள்ளிக்கிழமை வரக்கூடிய 11 to 12 நடக்காத காரியத்தையும் நடத்தி கொடுத்து நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் வந்து நம்ம கண்கூடாக காணலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறக்கல, ஒரு திருமணம் நடக்கலை, ஒரு வேலைக்கு முயற்சி செய்கிறோம், அந்த வேலை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு நம்மளுக்கு கிடைக்கல, நல்ல பிரச்சனை, ஒரு நோயில் நான் அவஸ்தைப்படுறேன், நல்ல ஆரோக்கியம் இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுத்து அவங்க வாழ்க்கையில் வந்து அவங்க வந்து பாருங்களேன், அவங்களுக்கு நினைப்பாங்க, என்னடா நம்ம நல்ல நேரம் பார்த்தலாம் நிறைய வழிபாடு பண்ணிட்டோம் நடக்கலையே, ஆனால் நம்ம இந்த மாதிரி இந்த நேரத்தில் நம்ம வழிபாடு பண்ணுறோம். அந்த நேரங்களை துர்க்கை வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதே போல் விநாயகர் வழிபாடு எப்பொழுதும் நடக்காத காரியத்தை நடத்தி கொடுத்துரும். விநாயகரை காலைல எழுந்தவுடனே 40 வயதுக்குள்ளே இருக்கிறீங்களா, கிழக்கு முகமாக இருந்து 21 தோப்பு கரணம். 50 வயதுக்கு மேலே இருக்கிறீங்களா, வடக்கு பக்கமாக 21 தோப்பு கரணம் போட்டுட்டு அந்த நாளை தொடங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களை மாற்றங்களை காணலாம். இதை ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன், ஏன்னா அப்படி வந்து நினைவூட்டுறேன். இது செய்யும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி சிம்பிளான பரிகாரம் தான். ரொம்ப ஆஹா ஓஹோ 10,000 20,000 கொடுக்கலாம் வேணாம். இந்த இறை வழிபாடு தான். இறை வழிபாடும் அன்னதானமும். இதுக்கு மேலே என்ன வேணாம் உங்களுக்கு? செஞ்சு பாருங்க. ஒரு 2 தடவை செஞ்சுட்டு 3 தடவை செஞ்சுட்டுனா இல்லை, தொடர்ந்து ஒரு 90 நாட்களாவது செய்யணும். ஒரு 3 மாதம் தொடர்ந்து கடைபிடிக்கணும். ஏன்னா உங்கள் கர்மாவுடைய அளவீடு தெரியாது இல்லையா? ஒரு சிலர் ஒரு 2 முறை 3 முறை செஞ்சோடனே பலன்கள் நடக்கும். ஒரு சிலர் 1 வருஷம் 2 வருஷம் கூட ஆகலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இதெல்லாம் பேங்க்ல டெபாசிட் போடுற மாதிரி தான். நல்ல நேரங்கள் வரும்போது சொல்கிறோம் இல்லையா, இப்போ அந்த குருவுடைய பார்வை வருது உங்களுக்கு செய்யுதுன்னு சொல்லிட்டு குரு இந்த ஸ்தான பலன்லாம் பெறும்போதெல்லாம் அந்த அனுகிரகங்கள்லாம் உங்களுக்கு முழுமையாக வாரி வழங்கி விடுவார். மேற்கொண்டு உங்களுடைய ராசிகளுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்றவங்க கீழ்கண்ட எண்ணுக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக வந்து உங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துது, அது வந்து உங்களுக்கு திருமணம் குழந்தை பாக்கியத்தை வந்து தரப்போகுதா, இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்காக அது வேகமாக செயல்பட போகுதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.